அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் ஏழாம் தேதி, அதாவது ஜூலை ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருச்செந்தூரில் நடைபெறும் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தென்னக ரயில்வே சிறப்பு ரயிலை இயக்குகின்றது. அதாவது சென்னை எழும்பூரிலிருந்து செங்கோட்டை வரை விருத்தாச்சலம், திருச்சி, மதுரை, கோவில்பட்டி, திருநெல்வேலி, தென்கேஸ் தென்காசி வழியாக சிறப்பு ரயில் இயக்கப்படுகின்றது. அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த சிறப்பு வண்டி சென்னை எக்மோரிலிருந்து செங்கோட்டை வரை ஆறாம் தேதி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றும், செங்கோட்டையிலிருந்து சென்னை எக்மோருக்கு ஏழாம் தேதியும் இயக்கப்படுகின்றது. வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ எட்டு ஒன்பது சென்னையிலிருந்து செங்கோட்டை வரை செல்லக்கூடியது. திரும்பி வரக்கூடிய ட்ரெயின் செங்கோட்டையிலிருந்து சென்னைக்கு வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ ஒன்பது ஜீரோ. இந்த வண்டியில் மொத்தம் இருபத்தி மூணு கோச்சுகள் இருக்கும். அதாவது ஏசி சேர் கார் ரெண்டும், ஏசி த்ரீ டயர் வந்து ஒரு கோச்சும், கன்ஃபார்ம்டு டிக்கெட்டுக்கு பதினெட்டு பெட்டிகளும், அன்ரிசர்வ்டு ரெண்டு பெட்டியும் இருக்கும். வண்டியோட டைமிங்ஸ் பற்றி பார்த்தோன்னாக்க, வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஒம்பது சென்னையிலிருந்து செங்கோட்டை செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் வந்து சென்னையில் ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு கிளம்புது. சென்னை எக்மோரில் ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு கிளம்பக்கூடிய வண்டி தாம்பரத்துக்கு பத்து இருபத்தைந்துக்கு வந்து சேர்ந்து பத்து முப்பதுக்கு எடுக்கிறாங்க. அங்கேருந்து செங்கல்பட்டுக்கு பதினோரு மணிக்கு வந்து பதினொன்று ரெண்டுக்கு எடுப்பாங்க. மேல்மருவத்தூரில் நின்று செல்லும். மேல்மருவத்தூருக்கு வந்து பதினொன்று இருபத்தெட்டுக்கு வந்து பதினொன்று முப்பதுக்கு எடுக்கிறாங்க. விழுப்புரம் நள்ளிரவு பன்னெண்டு இருபத்தி ரெண்டுக்கு வந்து பன்னெண்டு முப்பத்தி ஏழுக்கு எடுக்கிறாங்க. விருத்தாச்சலம் ஒரு மணிக்கு எட்டு நிமிஷத்துக்கு வந்து ஒன்று பத்துக்கு எடுக்கிறாங்க. அரியலூர் ஒன்று நாற்பத்தி மூணு, அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூணுக்கு வந்து ஒன்று நாற்பத்தஞ்சு எடுக்கிறாங்க. ஸ்ரீரங்கம் ரெண்டு முப்பத்தெட்டுக்கு வந்து ரெண்டு நாற்பதுக்கு எடுக்கிறாங்க. திருச்சிராப்பள்ளி அதிகாலை மூணு அஞ்சுக்கு வந்து மூணு முப்பத்தஞ்சுக்கு எடுக்கிறாங்க. மூணு முப்பத்தெட்டுக்கு மணப்பாறை வந்து மூணு நாற்பதுக்கு எடுக்கிறாங்க. திண்டுக்கல் நாலு முப்பத்தேழு, அதிகாலை நாலு முப்பத்தேழுக்கு வந்து நாலு நாற்பதுக்கு எடுக்கிறாங்க. மதுரை வந்து அதிகாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு வந்து அஞ்சு ஐம்பதுக்கு எடுக்கிறாங்க. விருதுநகர் காலை ஆறு இருபத்தெட்டுக்கு வந்து ஆறு முப்பதுக்கு எடுக்கிறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆறு நாற்பத்தெட்டுக்கு வந்து ஆறு ஐம்பதுக்கு எடுக்கிறாங்க. கோவில்பட்டி காலை ஏழு பதிமூணுக்கு வந்து ஏழு பதினஞ்சுக்கு எடுக்கிறாங்க. திருநெல்வேலி காலையில் ஒம்பது பதினஞ்சுக்கு வந்து ஒம்பது இருபத்தஞ்சுக்கு எடுக்கிறாங்க. தென்காசிக்கு காலையில் பத்து ஐம்பத்தி ரெண்டுக்கு வந்து பத்து ஐம்பத்தஞ்சுக்கு எடுக்கிறாங்க. செங்கோட்டைக்கு காலை, அதாவது திங்கட்கிழமை காலை பதினோரு முப்பது மணிக்கு சென்று சேரும்.
இனி மறுமார்க்கத்தில் திரும்பி வர்றதுக்கு எப்படி என்ன ஷெட்யூல்ன்றதை பற்றி பார்க்கலாம். மறுமார்க்கத்தில் திரும்பி வர்றதுக்கு திங்கட்கிழமை, அதாவது ஏழாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தஞ்சுக்கு செங்கோட்டையிலேருந்து கிளம்புது. ஏழு ஐம்பத்தி ஏழுக்கு தென்காசி வந்து எட்டு மணிக்கு தென்காசிலேருந்து கிளம்புது. ஒன்பது முப்பதுக்கு திருநெல்வேலி வந்து ஒம்பது நாற்பதுக்கு திருநெல்வேலியிலேருந்து கிளம்புது. கோவில்பட்டிக்கு பத்து முப்பத்தி மூணுக்கு வந்து பத்து முப்பத்தஞ்சுக்கு கிளம்புது. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பத்து நாற்பத்தெட்டுக்கு வந்து பத்து ஐம்பதுக்கு கிளம்புது. விருதுநகருக்கு பதினொன்று பதிமூணுக்கு வந்து பதினொன்று பதினஞ்சுக்கு கிளம்புது. மதுரைக்கு நள்ளிரவு பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு வந்து பன்னெண்டு நாற்பதுக்கு கிளம்புது. திண்டுக்கல்லுக்கு அதிகாலை ஒன்று நாற்பத்தி ரெண்டுக்கு வந்து ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு கிளம்புது. மணப்பாறை ரெண்டு பதிமூணுக்கு வந்து ரெண்டு பதினஞ்சுக்கு கிளம்புது. திருச்சிராப்பள்ளி ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு வந்து மூணு பத்துக்கு எடுக்கிறாங்க. ஸ்ரீரங்கம் ரெண்டு ஐம்பத்தி மூணுலேருந்து ரெண்டு ஐம்பத்தஞ்சு. அரியலூர் அதிகாலை மூணு முப்பத்தஞ்சுக்கு வந்து மூணு முப்பத்தாறுக்கு எடுக்கிறாங்க. விருதாச்சலம் அதிகாலை நாலு பத்துக்கு வந்து நாலு பன்னெண்டுக்கு எடுக்கிறாங்க. விழுப்புரம் அதிகாலை அஞ்சு அஞ்சுக்கு வந்து அஞ்சு பத்துக்கு எடுக்கிறாங்க. அஞ்சு முப்பதுலேருந்து அஞ்சு முப்பத்தஞ்சுக்கும் அந்த வாட்டர் ஃபில் பண்ணுறதா இருந்தாக்க, க்ளீனிங் ஒர்க் இருந்ததுனாக்க பயன்படுத்துகிறாங்க. அஞ்சு ஐம்பத்தெட்டுக்கு மேல்மருவத்தூர் ஆறு மணிக்கு எடுக்கிறாங்க. செங்கல்பட்டு ஆறு இருபத்தெட்டுக்கு வந்து ஆறு முப்பதுக்கு எடுக்கிறாங்க. தாம்பரம் காலையில் ஏழு மணிக்கு ஏழு மூணுக்கு வருது, ஏழு அஞ்சுக்கு எடுக்கிறாங்க. இறுதியாக சென்னை எக்மோர் காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒம்பது ஐந்துக்கு சென்று சேர்கின்றது. பக்தர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.